வணக்கம் மக்களே, welcome back. So நம்மளோட Bigg Boss ticket to finale task இன்னைக்கானது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வந்து ஆரம்பத்துல இந்த டாஸ்க் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்னடா இது டாஸ்க், என்னடா வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே உள்ளுக்க ஒண்ணு சேர்ந்து கேம் ஆட ஆட ஆக்சுவலா அது பார்க்க பயங்கர சுவாரஸ்யமா தான் இருக்கு. அடுத்தது யாரு, அடுத்தது யாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ டாஸ்க் பீஸ்ட் ரயான் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கட்டத்துல நம்ம எல்லாருமே வந்து நக்கல் பண்ண அவங்க அக்கா வந்து சொல்லிட்டு போகும்போது யாரு டாஸ்க் பீஸ்ட்னு சொல்றீங்க, அவன் லீச் அப்படி இப்படின்னு ஆஹ் ரொம்ப வந்து டவுன் பண்ணி அந்த இடத்துல வந்து பேசியிருந்தோம். ஆனா ஆரம்பத்துல இருந்தே நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு வந்திருந்தா ரயான் வந்து வேற லெவல்ல இறங்கி ஆடுவாரு அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான், இல்லைன்னா சொல்லலாம். அந்த டைம்ல அவருக்கு பாட்டு. அதுக்கப்புறமா கோவா கேங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணி அது அந்த ரேஞ்சில போனதுனால மட்டும்தான் அது வந்து தவறா மாறிச்சு அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஃபீலான ஒரு பாயிண்ட். மத்தபடி அப்படின்னு பார்க்கும்போது ரயான் வந்து டாஸ்க் அப்படின்னு வந்துட்டா எப்பவும் போல இறங்கி ஆடக்கூடிய ஒரு பர்சனா தான் அவர் வந்து இது வரைக்கும் ஆடி இருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. பட் இன்னைக்கான டிக்கெட் ஃபினாலே அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ நம்மளோட கண்டஸ்டன்ஸ் வந்து இன்னைக்கு டிக்கெட்டு ஃபினாலேல ஒரு போஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயங்களை வச்சு கேமை ஆரம்பிச்சாலும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து ரவுண்ட் அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயங்கள் கிடையாது அப்படின்ற சொல்லலாம். முதல் இரண்டு ரவுண்ட் வந்து முத்து எந்த அளவுக்கு ஃபயரா இறங்கி ஒரு கேம் பிளே அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஆடினாரு, எப்படி அவுட் பண்ணாரு அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பயங்கர டஃப் தான். ஏன்னா ராணுவ ஃபர்ஸ்ட் தூக்குனாருன்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஃப்ரீயா தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ராணுவ வந்து அவர் வந்து ஒரு ஆல்ரெடி உடம்பு அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப கவனமா தான் இருக்கணும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அது நிறைய பேருக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் கொடுக்கும் கேம் விளையாடும் போது. அந்த இடத்துல முத்து எடுத்த ஒரு ஸ்டெப் அப்படின்றது வந்து ரொம்பவே வேலிடான ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஸோ முத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் அவுட் பண்ணதா இருக்கட்டும், அதுக்கு அடுத்த ரவுண்டே வந்து பாத்தீங்கன்னா ரயான். ஏன் ரயான் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துக்கு அடுத்தது ஈக்குவலா அந்த இடத்துல ரன் ஆகி ஓடுனது யாரு அப்படின்னா ரயான் மட்டும் தான். எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து மாறக்கூடியதான் அந்த பெல் அடிச்சதுன்றது. இல்லைன்னா ரயான் தான் எடுத்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஈக்குவலா தான் முத்துவும் ரயானா போட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ இப்போ இந்த கேம் என்ன ஆகும் அப்படின்னா முத்துவை தூக்கிட்டா அப்படின்னா ரயானுக்கு அடுத்த கட்டம் ஃப்ரீ ஆயிடும்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஆடுறவங்க எல்லாமே பிசிக்கல் அந்த அளவுக்கு இறங்கி ஆடக்கூடிய ஆட்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ அந்த விதத்துல ரயான் வந்து இறங்கி இந்த இடத்துல வந்து அவரோட கேமை அவர் நினைக்கிறாரு, யாரு உள்ளுக்கு இருக்கணும், யாரு உள்ளுக்கு இருக்கக்கூடாது, யாருக்கு எவ்வளவு பாயிண்ட்ஸ் வரணும் அப்படின்றத முடிவு பண்ணது யாரு? அவர் தான். அதாவது இதுல வந்து பொண்ணுங்க ஆடினது வந்து தெளிவான ஒரு கேம் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல வேகமா பசங்க வந்து நானு நீன்னு அடிச்சு படிச்சு ஒரு கேம் வந்து ஆடலாம், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா அங்க தெளிவான ஒரு stratergy தான். லாஸ்ட் ஃபைவ்ல இருக்கவங்களுக்கு five four three two one அப்படின்ற பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ நீ விழுந்தடிச்சு விழுந்து கேம் ஆடி அங்க உனக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ் கிடைக்க போதா அப்படின்னா, அதை தாண்டி ஒவ்வொரு பாயிண்ட்ஸாவோ நாலு பாயிண்டாவோ மூணு பாயிண்டாவோ நீ ஸ்கோர் எடுத்தனா கூட தான் அடுத்தடுத்த டாஸ்க் வரும்போது உனக்கு அது பெனிஃபிட். ஸோ பொண்ணுங்க யோசிச்சது அந்த stratergy. பசங்க எல்லாருமே நானு நீனு அடிச்சுக்கிட்டு உருண்டதுனால வேகமா டபால் டபால் டபால்னு அடி விழுந்துட்ட வந்து எல்லாருமே வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அங்க ரயான் மட்டும் தான் ஒத்தாலா நின்னுகிட்டு இருக்காரு, மத்த எல்லாருமே அவுட்டு. ஏன்னா ராணா arun அவங்க ரெண்டு பேரும் அவுட் பண்ணதை தாண்டி பேலன்ஸ் இருக்கவங்க எல்லாரையுமே அவுட் பண்ணது யாருன்னா ரயான் தான். தொடர்ந்து அவுட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாருன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. சோ இப்ப அடுத்த கட்டம் பெண்கள் அப்படிங்கும்போது முதல்ல மஞ்சரியை தூக்குறாரு. அதுக்கப்புறமா ஒரு stratergy கிரியேட் ஆகப்படுது. என்ன அப்படின்னா அது Jacquline பண்ண stratergy. ஏன் ஜாக்லினுக்கு முன்னாடி இந்த ஒரு ஐடியா தோணல, எனக்கு சடனா தான் தோணுது. ஏன் சடனா தோணுச்சுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ அவங்களுக்கு என்ன ஸ்கோர் வேணும் அவங்களுக்கு தெளிவா தெரியும். ரயான் மா போனாங்கன்னா ஜாக்லினை வந்து அவர் ஸ்டார்டிங்ல எடுக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஜாக்குக்கும் தெரியும், சவுண்டுக்கும் தெரியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுல எங்க வந்து குழப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜாக்கா சவுண்டான்னு வந்தா ரயான் வந்து யாரை வந்து சூஸ் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? சோ அந்த இடத்துல பார்க்கும்போது அவர் சூஸ் பண்ணது ஜாக்கை தான். ஆனா ஜாக் வந்து நான் நேர்மையான ஒரு கேம் ஆடுறேன் அப்படின்றக்காக விளையாடப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். ஆனா சவுண்டையுமே நம்ம சொல்லக்கூடாது. எல்லா நாட்கள் விளையாடக்கூட கேமுக்கும் இன்னைக்கு கடைசி வரைக்கும் அவங்க வந்து டஃப் கொடுத்த ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அதுவுமே சூப்பரா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். பட் இந்த ஒரு stratergy யோசிச்சாங்க இல்லையா Jacquline, அதுவுமே வந்து அவங்களோட பிரெயினின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ரவுண்டு ஓடுது, அவ்வளோ ரவுண்ட்ல அந்த கடைசி அஞ்சுல முதல்ல நிக்கணும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு பாயிண்ட்ஸ் அது கிடைச்சா போதும். ஸோ அந்த ஒன்னு ரெண்டு பாயிண்ட்ஸ் அப்படின்றது வரும்போது பசங்க எல்லாரையும் தூக்கியாச்சு, பேலன்ஸ் கேர்ள்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. ரயானுக்கு தெரியும் கோவா கேங்ல அதிகப்படியான கை வைக்க மாட்டாரு அப்படின்ற விஷயங்கள். ஸோ தெளிவா பக்காவா யோசிச்சு பவி பயங்கர ஸ்ட்ராங் அப்படின்றதும் ஜாக்குக்கு தெரியும் கரெக்டா. ஸோ பவி தனியா விளையாடுறதா கூட உருப்படியா ஏதாவது ஒன்று பண்ணிருப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனா அடுத்த கட்டம் ஒரு ஸ்ட்ராட்டஜின்ற ஒரு விஷயங்களை போட்டு ரயானா ஹோல்ட் பண்ணலாம், பசர் அடிக்க விடாம அப்படின்ற ஒரு விஷயங்கள் யோசிச்சதுனால இந்த கேம் எங்க திரும்புது அப்படின்னா ரயான் கிட்ட இருந்து ஜாக்கு கிட்ட திரும்புது. ஸோ Jacquline எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்குள்ள அது வந்து இறங்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேம் போகும்போது அந்த இடத்துல வந்து பவி வந்து ஸ்டார்டே அவுட்டு, ரயான் வந்து அடிச்சிட்டாரு. ஆனா உண்மையை சொல்லலாம் டாஸ்க்குன்னு வந்தா ரயான் இறங்கி ஆடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு ரயானை வந்து பேக் டு ஃபார்ம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயங்களா இருக்கட்டும். அடுத்த கட்டம் எப்படி போகுது அப்படின்னா இப்ப ரயான் வந்து ஒரு இப்போ கோவா கேங் கிட்டத்தட்ட தான் வருது. ஏன்னா ஜாக்கும் soundarya வும் மட்டும் தான் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ ஒரு மைண்ட் செட் வருமா? ஓ, அப்போ குரூப் பிளேயா, ஃபேவரட்டிசமா அப்படின்ற ஒரு நேம் வரும். ஸோ அதை உடைக்கிறதுக்காக ஜாக் எடுத்த ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படின்ற மாதிரி நான் இதை ஃபீல் பண்ணேன். எனக்கான பாயிண்ட்ஸை நான் எடுத்துக்கணும், நீ கொடுக்க கூடாது. அங்க ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும். ஏன்னா பவியும் ரயானும் பேசிட்டு இருந்தப்ப அதை வந்து ஜாக் கேட்டுட்டாங்க, பாயிண்ட்ஸ் வருதுல்ல அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்ற. ஸோ அதை ஜாக் தவறா எடுத்துக்கிட்டு அங்க அவங்களோட ஈகோ கிளாஷ் ஆனதுதான் லாஸ்ட் ஒரு ரெண்டு ரவுண்ட் அப்படின்றது வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிச்சு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இதுல முதல்ல ஓடுறவன் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா இந்த கேம் வந்து அப்படியே போங்க ஆட்டமா கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து போயிட்டு இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது கேம் வந்து ட்விஸ்ட் ஆகுது. ஸோ ஜாக்கோட ஐடியா படி ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட். அப்போ அந்த இடத்துல ஜாக் வந்து ஹோல்ட் பண்ணலாம்னு சொல்லும் போது பவி அவுட்டு, அடுத்தது soundarya வும் ஜாக்கும் மட்டும் தான் இருந்து ஒரு கேம் பிளே ரன் ஆகுது. அப்போ அந்த இடத்துல வந்து ஜாக் வந்து ஹோல்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே எஃபோர்ட் போட்டுச்சு. அதாவது ஈஸியா வந்து கோவா கேங் அப்படின்ற மாதிரி கிரெடிட்டை கொடுத்துட முடியாது. சவுண்டா இருக்கட்டும் இல்ல ஜாக்கா இருக்கட்டும், அந்த ஒரு இடத்துல இப்போ இது வின்னு வின் ஆயாச்சு. ஆனா சவுண்டோட மைண்ட் செட் என்னன்னா அவங்களோட கேம் பிளான்ல இவங்க வின் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்ட மாதிரி சவுண்டுக்கு இப்ப ஃபீல் ஆகுது. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு விஷயத்துல நம்ம வந் வந்துட்டோமோ, ஏன்னா அவங்களும் எஃபோர்ட் போட்டதுனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. கடைசியில ஜாக் ஒரு stratergy, இன்னொரு பக்கம் ரயான் ஒரு stratergy. இந்த மாதிரி போகும்போது நடுவுல மாட்டிக்கிட்டது யாரு அப்படின்னா சவுண்டு தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனா எனக்கு தெரிஞ்சு சவுண்டும் சூப்பராகவே கேம் பிளே பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரயான் போட்ட அளவுக்கு எஃபோர்ட்டோ ஜாக் போட்ட அளவுக்கு எஃபோர்ட்டோ போட்டிருக்காங்க. கடைசியில ஜாக்கோட அந்த திறமை இருக்கு இல்லையா, வாய் திறமை, அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒரு திங்கிங் அப்படின்றது வந்து கேம் திருப்பிருச்சு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றது. ஆஹ் உண்மையாவே நல்லா ஒரு கேம் பிளே தான், எல்லாருமே நல்லா எஃபோர்ட் போட்டாங்க. ஆனா கடைசியில அப்பவும் சவுண்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரயான் வந்து முதல்ல சவுண்டோட தான் எடுத்தாரு. ஏன்னா அவருக்கு ஜாக் ரொம்ப பிடிக்கும், சவுண்டை விட ஜாக் ரொம்ப பிடிக்கும்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு காரணங்கள் தான் அங்கேயே சவுண்ட் வந்து டோட்டல் டவுனு கடைசி ரவுண்ட்ல. ஏன்னா ஜா சவுண்டு கையில யாரோடது இருந்தது அப்படின்னா ரயானோட போஸ்டர் தான் இருந்தது. ஸோ அப்போ அவங்களுக்கு அங்கேயே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு, ஓகே நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஜாக்கோடதை எடுத்துட்டு வந்திருக்கோம்னா அங்கேயே அவங்க தலையில கை வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா அங்க ரயானை ஹோல்ட் பண்ண ஜாக் ஸ்டார்ட் பண்ணதுமே ரயான் அவரோட stratergy யை மாத்துறாரு. ஓடி போய் சவுண்டோட போஸ்டரை கீழே போட்டுட்டு ஜாக்கோட போஸ்டரை கையில எடுக்கிறாரு. ஸோ அங்க வந்து கேம் ட்விஸ்ட் ஆகுது. ஸோ ஜாக்குமே கடைசியில ஹோல்ட் பண்ணும்போது என்ன நினைச்சிருக்காங்க, சவுண்டோட போஸ்டர் தான் ரயான் வச்சிருக்கான், ஜாக்கோட போஸ்டர் எடுக்கலன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கடைசியில தான் அவர் எரிக்க போகும்போது தான் தெரியுது, அப்படியே ரெண்டு போஸ்டர் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேம் பிளே அங்க வந்து அப்ப அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டுச்சு இல்லையா, அது வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரயான் போய் ஹோல்ட் பண்றாரு, அங்க போய் டஃப்பான கண்டஸ்டன்ட் சொல்லிடலாம். கடைசியில ரயானுக்கும் சவுண்டுக்குமான கேம் ரெண்டுமே நல்ல பிளேயர்ஸ் உண்மையா சொல்லணும்னா. மத்த நாள் நம்ம வந்து சவுண்டை கலாய்க்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு அவங்களுமே இறங்கி ஆனாங்க. இன்னும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு யோசிக்கிற ஒரு மைண்ட் செட் இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு சவுண்டு தான் வின் பண்ணுவேன். ஏன்னா ஓடி போயிட்டு அவங்க எடுத்ததே கையில அந்த ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த சுத்தியல் தான் கையில ஜ சவுண்ட் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த போஸ்ட் எடுத்துட்டு வந்து டபால்னு அடிச்சிருந்துக்கலாம். அது மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மிஸ் ஆன ஒரு பாயிண்ட் தான். ஸோ அது அந்த பதட்டம் தான், ஒரு விதமான பதட்டத்துல அவங்க வந்து அது அவருக்கு தெரியுது. ஜாக்கு ஜாக்கை வந்து இப்ப பதட்டம் அடிக்க முடியாது, அவங்களோட மைண்ட் செட் வேற மாதிரி, அவங்க தெளிவா யோசிச்சு ஆடுறாள். சவுண்டு வந்து அந்த டைமிங்ல என்ன வருது அப்படின்னு இறங்கி ஆடக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அதனால சவுண்டு வந்து எப்படி ஆடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு இவங்கெல்லாம் ஏற்படுத்துற அந்த ஒரு பதட்டம் எல்லாமே அவங்கள அந்த திங்கிங்கே கட் பண்ண வச்சுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். பட் இப்போ வரைக்கும் நைன் ரவுண்ட்ஸ் முடிஞ்சிருக்கு. மொத்தம் பத்து ரவுண்டு மக்களே, பத்துல ஒன்பது ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இந்த ஒன்பது ரவுண்டுல ரயான் தான் அதிகப்படியான ஸ்கோரிங் எடுத்து அவர் தான் இப்பதான் அஞ்சு பாயிண்ட் வாங்கியிருக்காருன்றது. ரெண்டாவது யாரு அப்படின்னா soundarya. ஸோ soundarya வந்து நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா சவுண்டால இன்னுமே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா அவ ஆடி நான் வின் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா, அது ஏதோ ஜாக் ஹோல்ட் பண்ணி ஜாக்கோட ஐடியால நான் வின் பண்ண, அப்ப இது என்னோட கேம் தானே, அவங்க இது பண்ணியா நான் வின் பண்ணணும் அந்த மாதிரி ஜா சவுண்ட் யோசிக்கிறாங்க. ஆனா அவங்களும் எஃபோர்ட் போட்டதுனாலதான் அந்த லாஸ்ட் த்ரீ பிளேஸ்க்கு வந்தாங்கன்றத ஏன் சவுண்ட் யோசிக்கலன்றது எனக்கு தெரியல. அதை ஜாக் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி அதை திருப்பி விட்டாங்க. நாளைக்கு அது ஒரு நேமா வரும்ன்றத சவுண்ட் யோசிக்கிறாங்கன்னு ரொம்ப கிளீன் அண்ட் கிளியராகவே தெளிவா தெரியுதுன்னு சொல்லலாம். ஓகே, இந்த ஒரு ஸ்டெப்பே சவுண்ட் வந்து கேமுக்குள்ள என்டர் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டா இருக்கட்டுமே, அந்த ஒரு விஷயங்கள் தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஜாக் தெளிவா கேம் ஆடுறாங்கன்றது மட்டும் கிளியரா தெரியுது மக்களே. அடுத்த கட்டம் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ இந்த ஒன்பது ரவுண்டு முடிஞ்சிருக்கு. ஃபைனல் ரவுண்ட் என்ன அப்படின்னா டீம் பிளே. அதாவது இப்போ எல்லாருமே தனிப்பட்ட முறையில சிங்கிளா ஆடி இருக்காங்க கரெக்டா. அவங்கவுங்களா தனித்தனியா போய் யார் இருக்கணும் யார் போகணுன்ற மைண்ட் செட். என்ன ஆக போகுது அப்படின்னா டீம் பிளேயா மாறப்போகுது. ஸோ இந்த டீம்ல யார் யார் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டை யோசிக்கும் போது அந்த ப்ரொமோ த்ரீல முத்து விஷால் எல்லாரும் சண்டை போடுறது எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. இன்னொன்னு அதுக்கு முந்தின ப்ரொமோல ராணவ் வந்து சுத்தி எடுத்து வச்சு ஒளிச்சு வச்சுக்கிற arun வந்தோடனே கொடுக்குற இந்த மாதிரியான ஒரு கேம் பிளே அப்படின்றது நீங்க பார்த்திருப்பீங்க கரெக்டா. அது இனிமேதான் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அந்த டென்த் ரவுண்டு தான் ஃபிக்ஸ் பண்ண போகுது யாருக்கு என்ன அப்படின்ற விஷயங்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்றது. ஸோ இது இந்த ஒரு கேம் பிளேல வந்து மஞ்சரி வந்து என்னதான் நீங்க ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட கேம் பிளே அவங்களுக்கு சேஃபா இருக்குதா அப்படின்றத மட்டும் தான் பார்ப்பாங்க. அதுக்கு அப்போஸ்டா வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லாத்தையுமே எது எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளு தான். ஏன்னா இப்ப ஜாக்குமே கடைசி ரவுண்ட்ல தானே அந்த முடிவு எடுத்தாங்க. இப்ப மஞ்சரி என்ன கேள்வி கேட்காங்க, நீ ஏன் இதை முன்னாடியே யோசிக்கல, அதாவது மஞ்சரி ரவுண்ட் இருக்கும் போதே நீ இதை யோசிச்சிருந்தனா எல்லாரும் அவனை ஹோல்ட் பண்ணி அவனை அடிச்சிருந்துருந்துக்கலாம், நம்ம எல்லாரும் ஏதாவது ட்ரை பண்ணி இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லாம எனக்கு இப்பதான் தோணுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஸோ அந்த ஒரு விஷயங்கள் தான் நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆமாங்க, ரீசெண்ட் டேஸா ரயானுக்கு ரொம்பவே டவுன்ஃபால், ரொம்ப நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்ற விஷயங்கள் இருந்தது. பட் இன்னைக்கான எபிசோட்ல இந்த ஒரு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து பயங்கரமான சப்போர்ட்ஸ் திரும்ப பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ரயானுக்கு கொடுத்துருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இறங்கி ஆடி இருக்காரு, அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயங்கள் இல்ல. காத்துல பறந்து கீழே டைவ் அடிச்சு கால் அடிபட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணி இவ்வளோ தூரம் வேகமா ரன் ஆகி ஒரு விஷயங்கள் பண்றது அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயங்கள் இல்லை. ஸோ மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை திரும்பவும் ரயான் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்றதான். ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணி டிக்கெட் ஃபினாலேயே வாங்குறாரா அப்படின்றது. ஏன்னா இப்போ மெ மெஜாரிட்டியான மக்கள் வந்து இப்போ அதிகப்படியா சொல்றது வந்து ரயானுக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே போனா நல்லா இருக்கும், டிக்கெட் ஃபினாலே போனா நல்லா இருக்கும், அதுதான் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வாரம் எடுத்துட்டாருன்னா அவருக்கு ஃபினாலே வரைக்கும் இல்லை. ஏன் இல்லாட்டி அப்படின்னா ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறது ரயான் மட்டும்தான். ஸோ அது அவருக்கு அது ஆப்பா தான் அமையுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதனால இந்த டிக்கெட் ஃபினாலே அவர் எடுத்தே ஆகணும். இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட ஆடினதுக்கு அப்புறமா அது மிஸ் ஆச்சு அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதுக்கேத்தமா அவர் எஃபோர்ட் போட்டு திரும்பவும் பேக் டு ஃபார்ம் அப்படி சொன்னேன், அதனால நான் வந்து டாஸ்க்கை திருப்புனேன், நான் வேணும்னு தான் இந்த மாதிரி உன்னை அடிச்சு ஆடலாம், ஹோல்ட் பண்ணி ஆடலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல வைக்கும் போது ரயான் அதுக்கு அப்போஸ்டா சண்டை போடுறாரு. ரயானுக்குமே இன்னும் ஃபுல்லா இறங்கி சண்டை போட வரல. காரணம் என்ன அப்படின்னா ஜாக்குக்கு ஃபேன்ஸ் அதிகம் அப்படின்றது அவருக்கு தெரியுது, வீக்கெண்ட் எபிசோட்ல பாக்குது. ஸோ அதனால அவர் ஃபுல்லா எதிர்க்கவும் தயாரா இல்ல, மத்தவங்க இறங்கி சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறதுக்கு அவர் தயாரா இல்லைன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது ஜாக் வந்து இதை எப்படி திருப்புறாங்கன்னா, எப்படியும் நீ எனக்கு கடைசியில தான் எடுப்பேன்னு எனக்கு தெரியும், கடைசியில தான் எடுப்பேன்னு எனக்கு தெரியும்னா அப்போ ஓகே நான் வந்து உன்னோட ஃப்ரெண்டு, ஸோ அதனால எனக்கு நீ வந்து ஒரு ஃபேவரட்டிசம்ன்ற விஷயத்த காட்டுறேன்னு இன்டைரக்டா ரயான் மேல ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. ஸோ அந்த ஃபேவரட்டிசத்துல இருந்து உன்னையும் நான் காப்பாத்துறேன் என்னையும் நான் காப்பாத்துறேன்ற வகையில அவங்க பேசுனதுதான் இந்த கேமை நான் ட்விஸ்ட் பண்ணேன், நான் இந்த மாதிரி மாத்திக்கலான்ற மாதிரி ஒரு விஷயங்களை நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னது பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிக்கல் கேம் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்றது எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. So task one, task two, task டூல இத்தனை ரவுண்ட் போயாச்சு, இன்னும் ஒரு ரவுண்டு பேலன்ஸ் இருக்கு. அந்த ஒரு ரவுண்டு என்ன நடக்க போகுது, அதுல என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்றதான் பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட இந்த டிக்கெட் ஃபினாலே முடியிற வரைக்கும் ரயான் பார்த்தா ஒரு ஃபயர் இருக்கும், உள்ளுக்கு எல்லாருக்குமே ஒரு டஃப்பான கண்டஸ்டண்டா அவர் இருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. அந்த டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றதுக்கான ஃபுல் வேல்யூவையும் இன்னைக்கான டாஸ்க்ல வந்து அவர் திரும்ப எடுத்திருக்காரு, ஒரே டாஸ்க்ல வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் மட்டும் ரொம்ப கிளியராகவே தெரியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் இண்டிவிஜுவலா வைக்கலாம் அப்படின்றதான் டாஸ்க். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலேங்கிறது அவன் அவன் எஃபோர்ட் போட்டு வாங்குறது தான் இல்லையா? இன்னொருத்தனுக்கு நீ போடுற எஃபோர்ட் கிடையாது. ஸோ அப்ப அப்படி இருக்கும்போது கேமை பழைய சீசன்ஸ்ல வச்ச மாதிரி தனித்தனியா ஒன்னால முடிஞ்சா உன்னோட கேமை நீ அடிச்சு ஆடி வா அப்படின்ற மாதிரி கேம் வச்சாங்க அப்படின்னா இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது. ஏன் தனிப்பட்ட முறையில வைக்காம இது இன்னொருத்தங்க ஸ்கோரிங்காக வைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி, ஏன் நேத்து ராணவுக்கு நடந்த ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், இல்ல அருணுக்கு நடந்த ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், சோ இப்போ இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய டாஸ்க் எல்லாமே இன்னொருத்தருக்கு ஃபேவரட்டா அமைத மாதிரி ஏன் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆகுது. அப்ப இது சேனல் சைட்ல இருந்து என்ன ட்ரை பண்றாங்க, யாரை காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுதுன்றதான். ஆனா இது நல்லா இல்ல. ஒரு அட்லீஸ்ட் ஒரு கேமையாவது ஒரு ஃபேரான ஒரு விஷயமா கொண்டு போனாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்றது. ஸோ இப்போ வரைக்கும் நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல ரயான் தான் வந்து லீடிங்ல இருக்காரு. ஸோ அவர் தான் அஞ்சு பாயிண்ட் வாங்கியிருக்காரு. ஏன்னா அருணும் ராணவும் கூட ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு டாஸ்க் வரப்போகுது. அந்த டாஸ்க்ல என்ன சுவாரஸ்யங்கள் இருக்க போகுது, டீம் கேம்ல என்ன சுவாரஸ்யங்கள் இருக்க போகுது, அதுல யார் ஹை மார்க்ஸ் வாங்க போறாங்க அப்படின்றது. பட் இன்னைக்கு டே டூ அனலைஸ் படி விஷால் அவர்களுக்கு தான் ஹை ஸ்கோரிங் இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். Hi hi Sathya. So day டூல விஷால் தான் லீடிங்ல இருக்காருன்ற மாதிரி ஸ்கோரிங் வந்திருக்கு. அப்போ குரூப் கேம்ல தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொன்னு என்னன்னா தேர்ட் ப்ரோமோல முத்துக்கும் ஒரு ஆர்குமெண்ட் இருந்தது இல்லையா, ரயானுக்கு மஞ்சரிக்கு நடுவில் ஒரு ஆர்குமெண்ட் வந்தது இல்லையா, அதுல வந்து சொல்லியிருந்தது விஷால் வந்து arun வந்து ஆட மாட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து அந்த இடத்துல பேசப்பட்டது. ஸோ அதுக்காகவே இறங்கி ஒரு வேளை ஆடி இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஹாய் ஹாய் ஜான்சி, நிறைய பேர் லைவ் பாக்கீங்க, கொஞ்சம் தட்டி உள்ளாமே லைக்கு. ஸோ இன்னைக்கான எபிசோட்ஸ் ஃபுல்லாவே வந்து உள்ள கண்டஸ்டன்ஸ் மாதிரியே நம்மளோட க மக்களுமே பயங்கர சுவாரஸ்யமா தான் லைவ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான். ஸோ தொடர்ந்து டாஸ்க் இருந்துட்டே இருந்தா கூட அழகா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான ஒரு வீக்காக தான் இருக்கு. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஃபயர் அப்படின்றத நம்ம எப்படி எதிர்பார்க்கோம் அப்படின்னா கண்டஸ்டன்ஸ் தான் அவங்க அதுக்கான ப்ரிப்பரேஷன்ற ஒரு விஷயங்கள் போட்டாங்க இல்லையா, அதுதான் வந்து ஓகே இந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் போடுறாங்க, யாரு தான் வின் பண்ண போறாங்க நம்ம பார்க்கலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து மக்களுக்குள்ள கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ அதுதான் ஒரு விதமான ஆர்வத்தை தூண்டி நம்மளால அதை பார்க்க வைக்க முடியுது அப்படின்றது. ஆஹ் இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் தீபக்கா இருக்கட்டும் இல்ல ராணவா இருக்கட்டும், ராணவ வந்து எப்பவுமே அவுட் ஆஃப் பாக்ஸ்ல யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? சோ இன்னைக்கான விஷயங்கள் நடந்ததுமே இப்போ ராணவ நம்ம ப்ரொமோல பார்க்கும்போது என்ன சம்பந்தமே இல்லாம ஒரு ரூல்ஸ் பிரேக் பண்ணி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. பட் அதே விஷயங்கள் தானே இப்போ வந்து soundarya வும் பண்ணிருக்காங்க. போஸ்டர் எடுக்காமலே கையில வந்து இதை எடுத்துட்டாங்க.
ஒருவேளை அவங்க திரும்ப எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கண்டஸ்டன்ஸே போட்டு அதுக்கப்புறமா கேம் பிளே திரும்ப ஆரம்பிச்சு அப்பவும் ஒருவேளை அவர் எடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் அந்த இடத்துல வந்து எழும்புது அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேம் வந்து சுவாரஸ்யப்படுத்தி தான் அவங்களோட எல்லாருமே வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. இந்த டிக்கெட் ஃபினாலே இன்னும் என்ன என்ன சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ண போகுது மக்கள் கிட்ட அப்படின்றது தான். ஸோ யார் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ மெஜாரிட்டி அதிகப்படியா ஓட்டிங் எல்லாருமே ரயான் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பட் இது ஃபர்ஸ்ட் டே தான், ஓகேவா? இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. இது செகண்ட் டே. ஸோ இன்னும் நாட்கள் இருக்கு. அதை வச்சுதான் நம்மளால கெஸ் பண்ணிக்க முடியும் யார் என் யார் எப்படி வின் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை வச்சு. ஸோ எல் எந்த கேம் எப்படி திரும்பவும் தெரியும். ஏன்னா இந்த பிசிக்கல்ங்கும் போது இவர் ஆடுறாரு, அடுத்தது மென்டலி ஒரு கேம் கொண்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வாய்த்திறமையை வச்சு பேசியே ஏதாவது ஒரு வின் பண்றதுக்கான ஒரு ரவுண்ட் வரும். ஸோ எல்லாமே கடந்து வர்றது தானே பொறுமை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணினா நிறைய டாஸ்க் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து கிராஃப் வந்து ஏறும். ஸோ அதனால ஒரு இதை வச்சு நம்மளால கெஸ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிசிக்கல் வைக்கவும் மாட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்றது. பொறுத்து இருந்து பார்ப்போம் மக்களே என்னதான் நடக்குது அப்படின்றத. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணோம். ஏதாவது அப்டேட்ஸ் இருந்ததுன்னா நான் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்றேன், நீங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. So thank you for your supports, likes and comments மக்களே. டாடா, பாய்.